தமிழகத்தில் தேர்தல் வரக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா திமுக பரபரப்பான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. மக்களை வீடு தேடி பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தை பண்ண இருக்கிறாங்க. அதாவது ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செயலிலாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு தினம்தோறும் ஒவ்வொரு தொகுதியிலையும் பலவேறு நிர்வாகிகள்லாம் போயிட்டு மக்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களோட பார்வை என்ன
அன்பான உடன்பிறப்புகளே, நீங்கள் அனைவரும் திராவிட கழகமான திருட்டு கழகத்தில் சேர்ந்து அனைத்து மக்களையும் ஏமாற்றி இந்த ஊரை எப்படி கொள்ளையடிப்பது என்று தெரிந்து கொள்ள அனைவரும் ஓரணியில் திரளுங்கள். உங்கள் வீட்டில் மின்சார கட்டணம் அதிகமாக வேண்டுமா? ஓரணியில் திரளுங்கள். உங்கள் வீட்டு வரி உயர வேண்டுமா? ஓரணியில் திரளுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்காமல் போக வேண்டுமா? ஓரணியில் திரளுங்கள். பால் விலை உயர வேண்டுமா? ஓரணியில் திரளுங்கள். லாக்அப் டெத்துகள் அதிகமாக வேண்டுமா? ஓரணியில் திரளுங்கள். மொத்தத்தில் தமிழ்நாடு நாசமாக போக வேண்டுமா? ஓரணியில் திரளுங்கள். நீங்கள் எல்லோரும் ஓரணியில் திரண்டால்தான் இந்த தமிழ்நாடு நாசமாக போகும், சுடுகாடாக ஆகும். ஆகையினால் உடன்பிறப்புகளே, உங்களை அழைக்கிறேன். இருநூறு ரூபாயை வாங்கி கொண்டு அனைவரும் ஓரணியில் திரளுங்கள். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இந்த ஓரணியில் திரளுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு போறீங்க. இந்த நாலு வருஷமா நீங்கள் செஞ்ச லட்சணம் பூரா மக்களுக்கு தெரியும். ஒரு வீட்டுக்கு போனால் இப்போ இப்போ இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, கரண்ட் பில்லு கூட ஆயிடுச்சு. வீட்டில் போனோம்னா சுவிட்சை தான் பார்க்குறாங்களே தவிர அந்த சுவிட்சை போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. வேர்வையிலே இருந்துருவோம், மாதம் ஆனால் கரண்ட் பில்லு கட்ட முடியல அப்படின்னு. ஏசி வாங்கி மாட்டி வச்சுருக்காங்க, குழு குழுன்னு தூங்கலாம் அப்படின்னு. அந்த ஏசியும் ரிமோட்டையும் தான் பார்க்க முடியுது. ஆத்தாடி போட்டால் கரண்ட் பில்லு கூட வந்துருமே நினைக்கிறாங்க. நீங்கள் இந்த நாலு ஆண்டு வருஷ நாலு ஆண்டு ஆட்சியில் என்னத்தை ஏதோ இப்போ ஊர் ஊராக போய் சாதனை பண்ணிட்டோம் நாங்கள், நான்கு ஆண்டு சாதனைன்னு சொல்கிறீங்க. இங்கே இருக்கிற மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் செஞ்சது நான்கு ஆண்டு சாதனை கிடையாது, எங்களுக்கு மக்களுக்கு கொடுத்த பெரிய வேதனைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆட்சியாக நடத்துறீங்க, இருக்கிறதுல பூராமே ஊழல் ஊழல் ஊழல், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், இதுதான் உங்கள் ஆட்சி. திமுக ஆட்சினாவே திருடர்கள் ஆட்சி. திருடர்கள் ஆட்சினா யாருன்னு சொல்லுவாங்கன்னா திமுக. கண்ணை மூடி சொல்லலாம், இங்கே இருக்கிற ஊழல் கட்சி எதுனா திமுக. அப்படி இருக்கிற ஆட்சி நீங்க ஓரணியில் தெரிஞ்சு என்ன வரும் முடிய? இவ்வளவு நாளா ஓரணியில் தான் தெரிஞ்சு திமுக வந்து தனியா நின்று ஜெயிச்சிச்சா? எல்லாரோடையும் கூட்டணி வச்சு ஓரணியில் நின்று தானே ஜெயிச்சாங்க. தனியா நின்று ஜெயிச்சிருந்தா நம்ம சொல்லலாம், ஓரணியில் இந்த நாலு அஞ்சு கட்சியெல்லாம் சேர்ந்து ஜெயிச்சு மக்களுக்கு என்ன நல்லது பண்ணாங்க? இது வரைக்கும் ஏதாவது நன்மை ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. நீங்க நீங்க ஏதாவது ஒரு நன்மை அப்படின்னா நீங்க சொல்லுங்க. நீ
சார்? சொன்ன திட்டம் பார்த்தீங்கன்னா சொல்லாத பல திட்டங்களை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காரு முதல்வர், பெருமையா இருக்குன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் தலைவர் சார்.
என்ன திட்டம் நிறைவேற்றிருக்காரு கேளுங்க. நீங்க என்ன திட்டம் நிறைவேற்றிருக்கான்னு சொல்லுங்க.
அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து கொடுத்துட்டு இருக்கோம், இது போல திட்டங்களை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு.
ஆ சரி, இப்ப மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறான்னு சொல்றீங்க. மகளிருக்கு நான் தேர்தல் வாக்குறுதிகள் என்ன சொன்னாங்க? அனைத்து மகளிருக்கும்னு சொன்னாங்க. அதை முதல்ல நிறைவேற்றிருக்காங்களா? நிறைவேற்றிருக்காங்களா இல்லையா? அதுல வந்து நாங்கள் வந்து தகுதி உள்ளவங்களுக்கு தான் கொடுப்போம், தகுதி இல்லாதவங்க, அந்த கார் வச்சிருக்கிறவங்க, பைக் வச்சிருக்கவங்க, வீடு வச்சிருக்கிறவங்க, யார் யார் ரோட்டில் படுத்து தூங்குவாங்களோ அவங்களுக்கு தான் ஆயிரம் ரூபா கொடுப்போம்னு சொல்லி அப்பவும் மகளிரை மக்களை கேவலமாக படுத்திட்டாங்க. இன்னொன்று என்ன சொன்னீங்க, இலவச பேருந்து. இலவச பேருந்துல போறோம்னு சொல்லிட்டு இலவசத்துக்கு எங்கேயுமே நிற்கிறதே கிடையாது. அந்த பேருந்து இலவசம்னு பேரு, எந்த பஸ் ஸ்டாப்லையும் நிற்காது. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைய பூரா அவதிப்படுது. இவங்க பேருக்கு இலவச பேருந்து விட்டு பிரேக் இல்லாத வண்டி, டயர் ஓட்டையான வண்டி, எந்த இடத்துல எங்கே போய் ஆக்சிடென்ட் ஆகும்னு தெரியாத வண்டி, இந்த வண்டியை வச்சுக்கிட்டு பூரா இலவச பேருந்து சொல்லி இலவச பேருந்து அது கிடையாது. யாருக்குமே நிப்பாட்டி ஏத்துறது இல்லை. டிரைவர் இங்கேருந்து எடுத்தாருன்னா அவரோடு போயிட்டே இருப்பார். ஆள் இருந்துச்சுனாலும் நிற்க பார்க்க மாட்டார், போயிடுவார். இதெல்லாம் ஒரு திட்டமே கிடையாது. மக்கள் யாராவது வந்து உங்கள்கிட்ட இலவச பேருந்து வேணும்னு கேட்டாங்களா? நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்தா, நல்ல தொழிலை கொடுத்தா அவங்களே வந்து காசு சம்பாரிச்சு அவங்களே காசு கொடுத்து போய்க்கிடுவாங்க. யாரும் உங்கள்கிட்ட வந்து ஓசி எதுவுமே கேட்கல. நீங்க ஒரு இலவச பேருந்தை கொடுத்து நாங்கள் ஓசியில தானே போறீங்கன்னு அமைச்சர் பூரா கேவலமா பேசுறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம், மக்களுக்கு செஞ்சோம்னு இதெல்லாம் ஒரு திட்டமே கிடையாது. இதை வந்து திட்டம்னு திமுக சொல்லவே கூடாது. இது வந்து ஆட்சியில் இருக்கிறவங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அறிஞ்சு இதுதான் மக்களுக்கு பயன்படும், இது மக்களுக்கு பயன்படாதுன்னு சொல்லி கொடுக்கணும். ஏங்க, தொலைநோக்கு பார்வை இல்லாதவங்க இங்கே இருக்கிற முதலமைச்சர், இங்கே இருக்கிற அமைச்சர்லாம் என்னங்க தெரியும்? ஆட்சினா என்னன்னு தெரியுமாங்க? மக்களுக்கு இது கொடுத்தா இது நல்லா இருக்கும், இது கொடுத்தா நல்லா இருக்காது, மக்களுக்கு இதுதான் தேவை, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது தேவை, பள்ளிக்கூடத்தில் படிக்க மாணவர்களுக்கு இது தேவை அப்படின்னு தெரியணுங்க. ஒவ்வொரு அமைச்சரும் என்னங்க பண்றாங்க? லேப்டாப் கொடுக்குறோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுக்கல. இந்த சைக்கிள் ஒன்று கொடுக்குறாங்க, அந்த சைக்கிள் அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து உருட்டிட்டு ஓட்டலாம் முடியாது. அதை கொடுத்து உருட்டிட்டு வர்றதுலேயே பெடலுக்கு தனியாக விடுது, போக்ஸ் கம்மியெல்லாம் தனியாக பிரிஞ்சுட்டு ஓடுது. அந்த லட்சத்தில் சைக்கிள் கொடுக்குறீங்க. அந்த சைக்கிள் கான்ட்ராக்ட் எவ்வளோ ரூபாய்க்கு போடுறீங்க, எவ்வளோ ரூபா அதில் கமிஷன் வருது, எவ்வளோ ஊழல் பண்ணுறீங்கன்னு அதுவும் தெரியாது. இங்கே இருக்கிற மக்களை பூரா நீங்கள் வந்து கூமுட்டையாக நினச்சி நீங்கள் வந்து ஏமாற்றி ஏமாற்றி இங்கே வந்து ஆட்சி அமைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த தடவை அது நடக்காது. இந்த தடவை நீங்கள் என்னதான் செஞ்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் வந்து எங்கள் தேசிய கட்சியோட வந்து கூட்டணியில் இருக்கிற தேர்தல்லாம் அது ஜெயிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனிமேல் நீங்கள் வந்து மக்களை வந்து ஏமாற்ற முடியாது. மக்களை ஏமாத்துறதுக்கு இனி ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு.